மதுரை கலைநகர் பகுதியில் வந்து வீடு வந்து விற்பனைக்கு வருது. பழைய வீடு. விலை வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சம். செண்டு வந்து ரெண்டரை செண்டு இருக்குது. பில்டிங் வந்து ஆயிரத்தி நூறு அல்லது ஆயிரத்தி இரநூறு சதுரடி வரும். வாசல் வந்து என்ன வாசல்னு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த வாசல். பெட்ரூம் வந்து மூணு பெட்ரூம் வரும். கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். மாடியில் ஒரு வீடு இருக்குது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். ரெண்டல் பர்பஸுக்கு விட்டுக்கலாம். மாடியில் தனியாக வழி இருக்குது. இன்கம் பர்பஸ்க்கு இந்த வீடு கரெக்டாக இருக்கும். வாங்கி ரெண்டலுக்கு விடலாம். மேலே இப்போ இருக்கவங்க வந்து ஏழாயிரரூபா வாடகைக்கு குடியிருக்காங்க. வீடு வந்து கலைநகரில் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வாங்குவோம். பதினஞ்சு வருஷம் பழைய வீடு.